அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க SBO Digital Marketing. SBO ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதை தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம tamilnadu company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் 30 தொடர்ச்சி. திருமண வயது ஆணுக்கு 16க்கும் பெண்ணிற்கு 14க்கும் குறையாமல் இருக்க வேண்டுமென்று பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சட்டம் இந்திய சட்டசபையில் ஹரிவிலாஸ் சாரதா என்பவரால் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. வனமலர் சங்கம் நடத்திய பித்தன் சாரதா சட்டத்தை ஆதரித்தது. நாட்டின் வைதீகர்கள் எதிர்த்தார்கள். அவர்களின் முன்னணியில் பெரும் பட்டதாரிகள், தேசியவாதிகள் காட்சியளித்தது வேதனைக்குரிய ஒன்றாகும். அரசியலில் தீவிரவாதியாக இருப்பதாலேயே அவர்கள் பிற துறைகளில் முற்போக்காளர்களாக இருப்பார்கள் என்று எதிர்பார்த்து ஏமாறக்கூடாது. திருமண வயது பற்றிய மேற்படி சட்டம் நிறைவேறிய பிறகும் நாட்டில் நாலா பக்கங்களிலும் குழந்தை மணங்கள் நடந்து வந்தன. அடியோடு தடுத்து நிறுத்த நாதி இல்லை. அண்மை காலத்தில் வரவேற்கத்தக்க வகையில் திருமண வயது இருபாலருக்கும் உயர்த்தப்பட்டது. அத்தகைய முற்போக்கு சட்டம் ஏட்டில் இருக்கிறது, நடைமுறையில் இல்லை. நல்ல சட்டங்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டிய பொதுமக்களிடம் விழிப்பை, உணர்வை இதுவரை போதிய அளவு வளர்த்தோம் இல்லை. எனவே சமூக சட்ட மீறல்களும் குழந்தை மன கொடுமைகளுமே தட்டி கேட்பாரின்றி வெறியாட்டம் போடுகின்றன. சில வாரங்களுக்கு முன்பு மகாராஷ்டிர மாநிலத்திலிருந்து வந்த செய்தி நினைக்க முடியாத, மன்னிக்க முடியாத குழந்தை மனக் கொடுமையை உலகிற்கு பறைசாற்றுகிறது. நல்ல நாள் பார்த்து திருமணம் செய்தல் என்னும் மூடப்பழக்கம் வாழையடி வாழையாக நம்மிடையே தொடர்ந்து வருகிறது. நல்ல நாள் என்னும் நம்பிக்கைக்கு இடம் கொடுத்து விட்டால் மிக நல்ல நாள் தேடுவது இயல்பாகி விடுகிறது. அப்படிப்பட்ட மிக புனித நாள் ஒன்று 1978 ஏப்ரல் 10ஆம் நாள் வந்ததாம். மகா ஒளியுடைய அந்நாளில் மராட்டிய மாநிலத்தில் மாவார் பகுதியில் மட்டும் 10,000 பச்சை குழந்தைகளுக்கு திருமணம் முடித்து வைத்தார்களாம். திருமண வேளை குழந்தை மணமக்கள் பெற்றோர்களின் மடிகளில் தூங்கிக் கொண்டிருந்தார்களாம். குழந்தை மணத்தை தடுக்க அல்லவா சட்டம் இருக்கிறது? அது என்ன ஆயிற்று? யாரும் பதில் கூற மாட்டார்கள். அப்ப10,000 குழந்தைகளின் தாய் தந்தையர்களுக்கு பெற்றோர் என்னும் பெயர் பொருந்துமா? கசாப்பு கடைக்காரன் கூட ஒரே வெட்டில் உயிரை போக்கி விடுகிறான். இக்கயவர்களோ பச்சை குழந்தைகளை வாழ்நாள் முழுவதற்கும் சித்திரவதை குழியில் தள்ளுகிறார்கள். சமயக்குறவர்களோ அருளுக்காக காத்து கிடப்பவர்கள். இக்கொடுமைகளை பற்றி காது கொடுத்து கேட்கப் போவதில்லை.
அரசியல்வாதிக்கு ஓட்டுச்சீட்டு ஒன்றே குறி. அதை இழக்கக்கூடாதென்ற கவலையில் பேசா நோன்பு இருப்பார்கள். அனைத்திந்திய பெண்கள் சங்கம் என்ன செய்கிறது? மெல்ல எப்போதோ கூடி அருமையான கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றுவது உறுதி. பெட்டை புலம்பலும் முடியாத பெருநிலை இன்றைய நிலை. துருக்கியின் நல்வாய்ப்பு கமால் பாட்ஷா தோன்றினார். இந்நூற்றாண்டின் தொடக்கம் வரை ஐரோப்பாவின் நோயாளியாக கிடந்த துருக்கியை வலிமையுடைய நாடாக மாற்றிவிட்டார். துருக்கிய சமுதாயத்தை நாகரிக மக்கள் சமுதாயமாக மாற்றிவிட்டார். சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த கமால் செயற்கரிய செய்தார். இங்கே ஒரு கமால் பாட்ஷா தோன்றுவாரா? எப்போது தோன்றுவார்? சாதி உயர்வு தாழ்வு, குழந்தை மணம், பெண்ணடிமை ஆகியவற்றை அடியோடு ஒழிக்கக்கூடிய கமால் பாட்ஷாவின் இந்திய பதிப்பு எப்போது என்று எண்ணி ஏங்குவதே நம்முடைய வேலையாகிவிட்டது. ஆளுக்கொரு காட்டுச் செடியையாவது கிள்ளி எறிய முனைந்தால் இந்திய சமுதாயம் எண்ணற்ற கொடுமைகளில் நெளிந்து கொண்டிராது. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.